குருவாயூரப்பா தினமும் திருவருள் தருவாயப்பா. இப்ப இருக்கிறது குருவாயூர்ல இருக்கோம். ஸ்ரீ கிருஷ்ண அவதாரத்திற்கு சற்று முன்னு அன்னை தேவகி மற்றும் தந்தையார் வாசுதேவருக்கு குருவாயூர் கோயிலில் உள்ளவாறே தோற்றமளித்தார். இதனால் இந்த இடம் தென்னிந்தியாவின் துவாரகா என்று அறியப்படுகிறது. இங்கு குடிகொண்டிருக்கும் சிறுவன் தான் இந்த ஸ்ரீகிருஷ்ணன். இந்த ஸ்ரீகிருஷ்ணனை வந்து பக்தர்கள் எப்படி அழைப்பாங்க தெரியுமா? உன்னிக்கண்ணன், அதாவது குழந்தை கிருஷ்ணன், அன்புடன் கண்ணன், உன்னிகிருஷ்ணன், பாலகிருஷ்ணன் மற்றும் குருவாயூரப்பா என்று பல பேர்ல கூப்பிடுவாங்க. 108 திவ்ய தேச கோயில்ல ஒன்றல்ல. எனினும் வைணவர்களால் மிகவும் புனிதமா போற்றப்பட்ட ஒரு திருக்கோயில் தான் இந்த குருவாயூர் கோயில். இந்த குருவாயூர் கோயில் வந்து இந்தியாவில வந்து கேரள மாநிலத்துல திருச்சூர் மாவட்டத்தில் இருக்குது. ஒரு கிருஷ்ணன் கோயிலாகும். இந்த குருவாயூர் வந்து ஒரு கிருஷ்ணன் கோயில். பக்தர்களால் இந்துக்களின் முக்கிய வழிபாட்டு தலம். அப்புறம் பூலோக வைகுண்டமா சொல்றாங்க. பூமியில புவியில வந்து இறைவன் விஷ்ணு வாசம் செய்கிற ஸ்தலம் தான் இந்த திருத்தலம். விஷ்ணு வந்து வாசம் செய்த ஸ்தலம் தான் இந்த குருவாயூரப்பன் இருக்கக்கூடிய இடம். இதோடைய அமைவு என்னன்னு பாத்தீங்கன்னா, குருவாயூர்ல கேரளா பக்கத்துல இருக்கு. கிட்டத்தட்ட 1000 வருஷம் பழமையான இந்த கோயில் வந்து 1000 வருஷம். அந்த சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது.